பேதியில போறவ இன்னும் எந்திரிச்சு தொலைறாளா? கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த காலையில முறவாசம் பண்றது நம்மளோட வேலையாக தான் இருக்கு. எதுக்கு இவளை காட்டிட்டு வந்தானோ தெரியல. பேதி கழிய என்னம்மா இடுப்பெல்லாம் கடுக்குது. குமிஞ்சு நிமிஞ்சு தூத்ததான் முடியுதா? என்ன பொம்பளையோ தெரியல. குப்பரை அடிச்சு இழுத்து போத்திட்டு படுத்து கிடக்குறா. இவளையெல்லாம் கேட்க ஆள் இல்லை. என்னத்த சொல்றது? நம்ம கேட்டா நம்மளை தூக்கி செவுத்துல அடிக்கிறா. பேதியில போவானே. இவள்கிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியுதா? இவன் இருக்கானே என் மயன், அவன் பொண்டாட்டி முந்தானையே பிடிச்சிக்கிட்டு தொங்குறான். என்னத்த சொல்றது? நம்மளும் கேட்க முடியல, அடக்கையும் ஆள் இல்லை இவளை. ஆமா, என்ன பண்றது? இன்னும் போய் தூத்தாச்சு. இனிமே சாணி கரைச்சி போட்டு இனிமே வாச தெளிச்சு கோலம் போட்டுட்டு போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவோம் இருக்கு. போ. எப்ப எப்ப எப்ப, நல்லா முதுவ பிடிச்சிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு. ஏட்டியா சின்ன பண்ணை, என் நட்ட மாடு வளர்ந்த மாடு, அடி உன் பல்லு கருவை, ஏட்டி வாடியே. பல்லு கருவின போவே, கூப்பிடுறது கூட காதில் விழுவாம கொரட்டை அடிச்சுக்கிட்டு கிடப்பா. நம்மளே போவோம், நவுந்து நவுந்து போவோம். முடியாத காலத்தில் நம்மளுக்கு என்ன பாடு பட வைக்கிறா. எல்லாம் நம்ம நேரம். எம்மா, தூத்து தெளிச்சது ஒரே மயக்கமா வருது, தலையை சுத்திக்கிட்டு. இந்த அலசத்தை சாய்வோம்.
ஐயே, என்ன மாமியார் கிழவி இப்படி கிடக்கு? உயிரை விட்டுட்டா? என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இந்நேரம் வரைக்கும் கிடக்காதே, போய் சேர்ந்துட்டா. ஏத்தே, ஏத்தே, ஏத்தே.
ஏய், என்னல? ஏலே, உன் முறை வாசம் பண்ணல, மயக்கம் அடிச்சு கிடக்குற. ஒரு தண்ணி, காப்பி தண்ணி கொண்டாந்து ஒன்று என் ஊத்துல உயிர் போயிரும் இருக்கு. எட்டி நட்ட மாடு பேதி கருவே, போய் தொலைடி. இப்பதான் உனக்கு நேரம் கழிச்சிச்சா தூக்கு கழிய.
ஏத்தே, ஏத்தே, இந்த சிட்டா வைத்து சிட்டா வரத்தே, செத்தாளி இருங்கத்தே.
அவ வாரத்துக்குள்ள இருப்பானா போய் சேர்ந்துருவானான்னு தெரியலையே.
ஏத்தே, ஏத்தே, ஆவி பறக்க பறக்க காபி கொண்டு வந்திருக்கேன் அத்தை. எந்திரிச்சு குடிங்க அத்தை. ஏன் மெல்ல எந்திரிங்க அத்தை.
எம்மா, முடியலடி ஆத்தா. ஆ, இடுப்பு பிடிச்சி வலிக்குது, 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 வலிக்குது. எந்தால எந்திரிக்கிறேன்னு தெரியலையே. ஆட்டியா சின்ன பொண்ணு, என்னைய பிடிச்சி அமுக்குடி கீழே. அட பேதியில போவானே, டீய தூக்கி தலையில ஊத்தி விட்டி. அடி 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 அடி, அவன் பல்லு கருவை பேதியில போவ, தலைக்கு நேராவாடி நின்று தொலைவே. ஆ, சுடுது சுடுது சுடுதே. அடியே பேதியில போவான், கப்பு டீய தூக்கி ஊத்தி.
ஓடிடியடி. கேட்டியா, என் கண்ணுக்கு முன்னாடி நிக்காத, எனக்கு வர்ற வேகத்துக்கு சிரிப்பிக்கிட்டு நடக்கிற நெட்டகாலை பிடிச்சி பிச்சு வீசிடுவோமான்னு வருது.
கிழவி கடுப்பாயிட்டா, ஓடிரும், எஸ்கேப்.
கேடு வேற, ஒரு கப்பு டீயை கொண்டாந்து கொடுத்தாலும் அவ பாதியில போவேன். என்ன போ. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். நமக்கு பெத்ததும் சரியில்லை, வாய்ச்சதும் சரியில்லை, என்ன பண்ண கடவுளே. சித்தி, ஏன் சித்தி, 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 என்ன சித்தி இப்படி படுத்து கிடக்குறீங்களே சோர்ந்து போய்? என்னமோ வாழ்வே மாயம்னு பாட்டெல்லாம் கேட்டுச்சு. என்ன சித்தி? சித்தி, உட்காந்துருக்கீங்களா இல்லை உட்காந்த மணிக்கு போய் சேர்ந்துட்டீங்களா? என்ன கூப்பிடுறது கூட காதுல கேட்காம இருக்கீங்களா சித்தி? ஆனா என்ன தொலைவுல நீ வந்து உயிரை எடுத்துட்டு போற? இன்னும்ட்டு அவ என் உயிரை எடுத்துவிட்டா, என் மண்டையெல்லாம் வேக வச்சு அந்த பாடு படுத்திட்டு போறா. அடுத்து நீ வந்திருக்கியாடி. ஏடி ஏன்டி என் உயிரை எடுக்கிறிய காலங்காத்தாலேயே? இனி ஒரு பாடு நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? ஆ? உங்களெல்லாம் அடக்க ஆள் இல்லாம கிடக்குறியே. ஏட்டி ஏட்டி ஏட்டி, அது கூட என்னைய போய் சேர சொல்றியேடி. ஏட்டி ஏட்டி, உங்களுக்கு ஒரு பேர புள்ள பார்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் ஏண்டி இருக்கேன்? நான் பாட்டுக்கும் போய் சேர்ந்துருவேண்டி. ஏட்டி பேர புள்ள ஒன்றுதான் குறைச்ச கிழவிக்கு. ஏ சின்னவனே சின்னவனே, உங்கூட்டு மாமியாருக்கு ஒரு பேர புள்ள வேணுமா சின்னவனே? எங்களையே இந்த பாடுபடுத்துற. என் வீட்டு குண்டியால என்ன குத்து குத்து வாணி ஏதாச்சும் ஒன்று தப்பு பண்ணுச்சுன்னா ஆய போல பாரு மோ பிள்ளைவளை அப்படிம்ப. உங்களை போச்சுட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போற பேர பிள்ளை, பேர பிள்ளை. நான் வாரேன், வரட்டா? வீணா போனவளுக்கு என்ன கொழுப்பு, கொழுப்பை பத்தியா? வீணா போனவளுக்கு உங்கள்கிட்ட என்னடி கேட்டேன்? வாரி மாவாள்.